வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜனவரி இரண்டு, வேதாத்திரி மகரிஷியின் அமுத மொழிகள். உயிர் சக்தியின் இயக்க விளைவுதான் எண்ணம். அது அறியும் திறனுடையதால் அறிவென்றும் கூறப்படுகிறது. ஆம் அன்பர்களே, மனம் அப்படிங்கிறது ஒரு ஜீவகாந்த அலைங்க. இந்த ஜீவகாந்த அலை உடல் முழுசும் நிரம்பி இருக்குங்க. இந்த ஜீவகாந்தம் உடலில் சுழன்று ஓடும்போது ஒரு மையத்தில் திணிவு பெற்றுதாங்க கருமையமாக அமையுது. இந்த கருமையம் மூலாதாரம் அப்படிங்கிற கரு மூலாதாரத்தில் அமையுது. இந்த கருமையத்தை தான் ஆன்மா, அகம், உள்ளம் அப்படின்லாம் கூப்பிடுறோம். இந்த கருமையத்திலிருந்து புறப்படும் ஜீவகாந்த அலையானது ஐந்து புலன்கள் வழியாக வெளியே சென்று சூழ்நிலைக்கேற்ப மற்ற பொருள்களின் மீது பட்டு திரும்புதுங்க. அதைத்தாங்க அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் அப்படிங்கிற ஐந்து நிகழ்ச்சிகளாக மாற்றம் பெறுகிறதுங்க. நம்ம சின்ன வயசில் ஒரு யானையை பார்க்குறோம். அந்த யானை பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து வேறு எங்கேயோ போய் அதே போல் ஒரு யானையை பார்க்கும்போது, நான் அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு யானையை அந்த வயசில் பார்த்தேன் அப்படிங்கிறது நமக்கு நினைவுக்கு வருது. அப்போ என்ன பண்ணியிருக்குன்னா, நம்ம கருமையத்தில் ஏற்கனவே பார்த்தது சுருக்கி பதிவு செய்யிருக்கிறது. இப்போ பதிவு செஞ்சதை என்ன பண்ணுதுங்க, அந்த அறிவானது விரித்து என்னவா காட்டுதுங்க, ஏன் அறிவாக அதை மீறி எண்ணமாக காட்டுது. அதுதாங்க, எந்த மன அலைச்சூழல் விரைவில் பதிவு செய்கிறோமோ அதே மன அலைச்சூழல் விரி வரை வ விரைவு வரும்போது மீண்டும் மனமானது என்னவா மாறுதுங்க, எண்ணமாக எடுத்து காட்டுதுங்க. இதைத்தான் சாம்ஜி அவர்கள் மூன்று வயது முதல் இன்று வரை நாம் செய்த செயல்கள், பெற்ற அனுபவங்கள், எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் கருமையத்தில் பதிவாகி உள்ளது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதை உணர்ந்து தெளிவாக நம்முடைய எண்ணத்தை நல்லெண்ணமாக சீரமைத்து வாழ அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.